அஜித் சாருடைய படம் விடாமுயற்சியில் வந்து டேரக்டர் அவங்க கமிட் ஆன அவங்க ஹஸ்பண்ட் போயிருக்காங்க, அங்கே ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னு தொடர்ந்து பிரச்சனைகளை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்காங்க. உண்மையில nayanthara கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் Vignesh shivan நடுத்தருக்கு வந்துட்டாரு.
உண்மை என்னன்னா அஜித் தான் அந்த கதையை நிராகரிச்சிட்டார். நிறையா விக்னேஷ் சிவனுடைய ஒரு லைனை கேட்டுட்டு இதை டெவலப் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அவர் டெவலப்பே பண்ணல.
விடாமுயற்சி கதை வந்து திருட்டு கதை, அவங்களுக்கு பெருசாக பணம் கேட்டிருக்காங்க, ஒப்படைக்கும், விடாமுயற்சி ரிலீஸ் ஆகுமான்னு ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. இதெல்லாம் எதனால தெரியுமா? விக்னேஷ் சிவனை தூக்கிட்டீங்களா, nayanthara விட்ட சாபம் தான்.
ஆமாம், அவங்க மூக்குத்தி அம்மன் ஒரு படத்தில் நடித்தாங்கல்ல, மூக்குத்தி அம்மனா அவங்க வந்து சாபம் கொடுத்துருக்காங்க அஜித்துக்கு, லைக்காக்கு. நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் அவர் வந்து ரஜினிகாந்த், அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தார், எதையுமே தலைக்கு ஏற்றிக்கல. அதாவது நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. உங்களுடைய அடுத்து வரப்போற படத்தில் நீங்கள் உங்களை டைரக்டராக முதல்ல நிரூபிங்க. நீங்கள் பாடலாசிரியராக, நயன்தாரோட கணவராக, டைரக்டராக, நீங்கள் வந்து அப்பப்போ படத்துல எல்லாம் கொஞ்சம் சின்ன சின்னதாக தலையை காட்டுறாரு, நடிகராக நீங்கள் என்ன?
மக்களை அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட producer balaji prabhu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
Nayanthara lady super star, சமீபத்தில் அவங்க பற்ற வச்ச தீ ஒன்று காட்டு தீயாக பரவி காட்டையை சூறையாடும் அப்படின்னு நினச்சாங்க. பட் அதுக்குள்ளே மழை வந்து அணைச்சிருச்சுங்கிற மாதிரி அந்த ஓடிடி விவகாரம் ஒன்று போயிட்டு இருந்தது. கோர்ட் வரைக்கும் போய் பஞ்சாயத்தாச்சு. ஆனால் நயன்தாராவுக்கு மட்டும்தான். ஆனால் nayanthara வந்து அந்த மழை வெள்ளத்தின் போது பாதிக்கப்பட்ட அங்கே ஆரம்பிக்குது. அடுத்து இந்த அப்பா அப்பா அப்பார்ட்மெண்ட் அட்ராசிட்டி ஆரம்பிக்குது. அடுத்து இந்த இவர் அஜித் சாருடைய படம் விடாமுயற்சியில் வந்து டேரக்டர் அவங்க கமிட் ஆன அவங்க ஹஸ்பண்ட் போயிருக்காங்க, அங்கே ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது இப்படின்னு தொடர்ந்து பிரச்சனைகளை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்காங்க. உண்மையில nayanthara கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் Vignesh shivan நடுத்தருக்கு வந்துட்டாரு அப்படின்லாம் போட்டுட்டு இருக்காங்களே, எப்படி சார் இது?
ம் ம்
என்ன உண்மையாக என்ன என்ன நடக்குது? ஏன்
இல்லை, nayanthara கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி தெரியாமல் கேட்குறேன், nayanthara கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி viknesh sivan என்ன மைசூர் அரண்மனையிலே இருந்துகிட்டு இருந்தார்? ஏங்க என்னங்க இது நடுத்தருக்கு வந்துட்டாருன்னு. அவர் இந்த குழந்தைகளை குழந்தைகளை கூப்பிட்டு வந்து, இப்போ குழந்தை ரெண்டு இருக்குல்ல, அதை கூப்பிட்டு வந்து நடுத்தருவில் விளையாட விட்டுருப்பாரு. அப்போ அவர் வந்திருப்பார் அந்த நடுத்தருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த எக்மோர் ஃப்ளாட்டில் ஓவர் அட்ராசிட்டி, அதனால் இனிமேல் இங்கே விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க போல், அதனால் நடுத்தருவில் வந்து விளையாடுறாருன்னு நினைக்கிறேன். அதனால் நடுத்தருக்கு வந்திருப்பார்.
இந்த விக விதத்தில் தானே அது
இந்த விதத்தில் நடுத்தருக்கு வந்திருப்பார். வேற என்ன, நயன்தாராவால் அவர் எப்படி நடுத்தருக்கு வருவார்? இவரால் வேணால் nayanthara நடுத்தருக்கு வர்றதுக்கு ஃப்யூச்சரில் வாய்ப்பு இருக்குது.
ஏன் இப்போ ஆக்சுவலி அது ட்விட்டரில் வேறு நடந்த சம்பவத்தில் அந்த ரவுண்ட் டேபிள் அதுக்கப்புறம் ஐடியவே டீஆக்டிவேட் பண்ணிட்டு ஓட்டாரே சார்.
ஆமாம், அடையாளம் தெரியாதவனர் தானே Vignesh sivan.
காணாமல் போய்
nayanthara வச்சு தானே அவருக்கு அடையாளம்.
இல்லை, காணாமல் போன விக்கி காரணம் என்ன?
ம் காணாமல் போன விக்கி போலீஸ் ஸ்டேஷனில் தான் போய் சோசியல் மீடியாக்காரவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல. ஏன்னா வந்து அவர் எக்ஸ் ட்விட்டர் எல்லாத்துலேருந்து வெளில வந்துட்டார். அது என்னென்னா, இப்போ அஜித் மேட்ரு அதுக்கு வருவோம். அந்த விடாமுயற்சி படம் அது என்ன சொல்லியிருக்காரு அந்த ரவுண்ட் டேபிள் அப்படின்னா, அது வந்து முதல்ல பேன் இண்டியா டேரக்டர்ஸை உட்கார வைக்கிற வேண்டிய ஒரு டேபிள். ரெண்டு வருஷமாக படமே கொடுக்கல. காற்று வாக்கில் ரெண்டு காதல் அப்படின்னு பீச்சில் போய் சுண்டல் வாங்கி தின்ன மாதிரி வந்தவர் தான் அவர். அந்த படத்தை பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ஆ பார்த்துருக்கேன்.
அதில் ஒன்றுமே இருக்காது, சும்மா அப்படியே காற்று வாக்கில் இப்படி போவாங்க அவங்க.
ஒண்ணுமே இருக்காது. அதுதான் இல்ல கான்செப்டே நல்லா இருக்கு.
nayanthara இப்படி காற்று வாக்கில் போவாங்க, இந்த பக்கம் வந்து சமந்தா காற்று வாக்கில் போவாங்க, நடுவில் விஜய் சேதுபதி ஒரு பெஞ்சில் உட்காந்து காற்று வாங்கிட்டு இருப்பார். இதுவாக தான் காற்று வாக்கில் ரெண்டு காதல்னு ஒரு படம் எடுத்து வச்சார். அதாவது போய் நான் மாட்டிக்கிட்டேன். அதாவது இது மாதிரி இந்த மாதிரி படங்கள்லாம் வரும்போது சார், இந்த பிரார்த்தனான்னு ஒரு டிரைவிங் தேட்டர் இருந்துச்சுல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஈசிஆரில் இருந்துச்சு. அதாவது வந்து இது ஓப்பன் தேட்டர் அது. அந்த மாதிரி பீச்சில் தேட்டர் வச்சுருந்தோம். ஸ்க்ரீன்லாம் பீச்சில் வச்சுட்டிங்கன்னா காற்று வாக்கில் அட்லீஸ்ட் காற்றாவது நம்ம வாங்கிட்டு ஜாலியாக சுண்டல் பஜ்ஜி அது இது ஏப்பா போய் அந்த சுண்டலை கொண்டாப்பா முறுக்கை கொண்டாப்பான்னு சாப்பிட்டுட்டோம். அந்த காலத்தில் டூரிங் டாக்கீஸ்ன்னு சொல்லுவாங்க, டென்ட்டு கொட்டாயின்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ச தரையில் தான் உட்காரணும், மண்ணு தான் கொட்டியிருப்பாங்க. அதில் பார்த்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க பத்து வயசு பதினஞ்சு பன்னெண்டு வயசு பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முறுக்கு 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 அப்படின்லாம் விற்றுட்டு வருவாங்க. படம் ஓடிக்கிட்டு இருக்கும் ஒரு பக்கம், படம் நல்லா சுவாரஸ்யமாக ஓடிக்கிட்டு இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கான சென்டிமெண்ட் சீனாக இருக்கும். ஆனால் முறுக்கு முறுக்குன்னு வாங்க, ஏப்பா முறுக்கு இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டு ரூபாய்க்கு முறுக்கு கொடு, ஒரு ரூபாய்க்கு முறுக்கு கொடு வாங்கிக்கிற காலம்லாம் இருந்துச்சு. அந்த மாதிரி இப்போ மறுபடியும் கொண்டு வந்துடணும். இந்த மாதிரி படமெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப பொறுமை வேணுங்க.
இப்ப அந்த படம் எடுத்துட்டாரு. Okay sir. இப்ப இங்க பேசுனது என்ன பேசிட்டாரு? ஏன்னா அவர் பேசினது நானும் கேட்டேன்.
ஆமாம், இங்கே பேசுனது நம்ம இல்லை, இது இந்த காத்து வாக்கில் காதல் போனோன்னே எனக்கு அந்த படத்தை பற்றி நினச்சோன்னே இங்கே பேச வேண்டியதே மறந்து போச்சு.
அவரு
அப்படி ஒரு நிலைமை அந்த படத்தை பார்த்து. சரி, ரொம்ப வருஷம் கழித்து மறுபடியும் எவ்வளோ பாதிக்கப்படுறேன் பாருங்க அந்த படத்தால். சரி, அதை விடுவோம். இப்போ அதாவது
படத்தால் பாதித்த பாலாஜி பிரபுங்கிற மாதிரி உங்க படத்தால பாதிக்காம காத்து வாக்குல ரெண்டு காதால பாதிக்கப்படுறீங்களே சார்.
ஆமாம், நான் படத்தாலையும் பா தயாரிச்சும் பாதிக்கப்பட்டிருக்கேன், இப்படி படங்களை பார்த்தும் பாதிக்கப்பட்டிருக்கேன். விடுங்க, அதை விடுங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அஜித் வந்து அந்த கதையை ஓகேன்னு சொல்லிட்டாரு, வந்து லைக்கா வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. இது வந்து ஆவேசம், நம்ம இவர் ஃபகத் ஃபாசில் நடிச்சிருக்காருல்ல, அந்த மாதிரி ஒரு படமாக நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன்.
ஆமா.
அவங்க வேணான்னு சொன்னோன்னே எனக்கு பயங்கர ஆவேசமாக போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது வந்து உண்மை என்னென்னா, அஜித் தான் அந்த கதையை நிராகரிச்சிட்டாரு, அதான் உண்மை.
ஓகே.
அதாவது அஜித்துக்கு அந்த கதை பிடிக்கல. நிறையா விக்னேஷ் சிவனுடைய ஒரு லைனை கேட்டுட்டு இதை டெவலப் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அவர் டெவலப்பே பண்ணலை. புரியுதா உங்களுக்கு? அந்த காலத்துல எல்லாம் குட்டி குட்டி ஃபிலிம் வரும், கேமராவில் போடுவாங்க. இப்போ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தெரியாது, தெரியுமா தெரியாதான்னு தெரில. இதை பா பார்த்துட்டு ட எக்ஸ்போஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா மட்டும் பத்தாது, அதை டெவலப் பண்ணால் தான் அதை வந்து பிரிண்ட்டு போட்டால் தான் அது பிக்சராக பார்க்க முடியும். அதே மாதிரி ஏகப்பட்ட டைம் கொடுத்து கதையை ரெடி பண்ணுங்கன்னு சொன்னால் இவர் எங்கேயோ போய் இந்த காற்று வாக்கில் ரெண்டு காதல் மாதிரி எங்கேயோ ஒரு ஈசிஆர் பீச்சில் உட்காந்துருந்துட்டு வந்திருப்பாரான்னு தெரியல, எதுவுமே டெவலப் பண்ணல. அஜித் அந்த கதையை நிராகரிச்சிட்டாரு. லைக்காட்ட போய் அவர் என்ன சொல்லிட்டாரு, இந்த கதை வந்து அஜித்துக்கு பிடிச்சிருச்சு, அட்வான்ஸ்லாம் கொடுங்க, ஷூட்டிங் டேட்லாம் பிளான் பண்ணுங்கன்னு சொல்லும்போது லைக்கா வந்து பிளான் ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொசீட் பண்ணியிருக்காங்க. அஜித் வந்து நான் தான் அந்த கதையை வேணான்னு சொல்லிட்டேனே, நீங்கள் என்ன ஷூட்டிங் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு லைக்காவை கூப்பிட்டு கேட்டுக்காரு. அப்போ தான் உண்மையை தெரிஞ்சிருக்கு. இவர் அங்கே போய் போய் சொல்லியிருக்காரு, ரீல் ஓட்டியிருக்காரு. ரீல் ஓட்டுறது போயிடுச்சு. இப்போ இப்போ வந்து கேடிஎம் வந்துருச்சு எல்லா தேட்டர்லேயும். இப்போ இவர் இப்போ இந்த காலத்தில் அந்த காலத்தில் பயாஸ்கோப் ஓட்டி காமிப்பாங்கல்ல, பாருங்க பாருங்க பயாஸ்கோப்னு இப்படி சுற்றி சுற்றி காமிப்பாங்க, ஒவ்வொரு இதாக வரும். எம்ஜிஆர் வருவார், சிவப்பு கலரில் வருவார், பச்சை கலரில் வருவார். அந்த மாதிரி பயாஸ்கோப் ஓட்டி காமிச்சிருக்காரு லைக்காவில் போய். அது அந்த அங்கே ஓட்டின பயாஸ்கோப்போடு இங்கே ஒரு பயாஸ்கோப் ஓட்டிட்டார் அந்த ரவுண்ட் டேபிள். அது என்ன அப்படின்னா, அதாவது வந்து என்னை அறிந்தால் படம், அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் ஷூட்டிங் நடந்துட்டு இருந்திருக்கு. கடைசி இறுதி பகுதியிலையா மிடில்லையான்னு தெரில. அந்த ஷூட்டிங்கில் வந்து இவர் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு போல். அவர் கவிஞர் வேலையில் அவர், அது தெரியுமா உங்களுக்கு?
ம். ஆ அதில் பாடலாசிரியர்.
கவிஞர் பாடலாசிரியர்.
ஆமாம்.
அவர் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு அந்த படத்தில். அதனால் அவர் அஜித்தை பார்க்க போயிருக்காரு ஒரு மரியாதை நிமித்தமாக. அப்போ அவர் அஜித் சொன்னாராம், அதாவது வந்து நானும் ரவுடி தான் உங்கள் படம் நான் பார்த்தேன், ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை இல்லை நாலஞ்சு தடவை பார்த்தேன். அதில் உள்ள பார்த்திபன் கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. என்ன அழகாக நீங்கள் பிளாக் காமெடி பண்ணியிருக்கிறீங்க, சூப்பருங்க, இதே மாதிரி ஒரு கதை எனக்கு ரெடி பண்ணுங்க, நான் அதில் நடிக்கிறேன்னு சொல்லி சொன்னாராம் அஜித். உடனே வந்து ஒரு கதையை வந்து இவர் ரெடி பண்ண ஆரம்பித்தாராம். அதாவது இதில் முக்கியமாக ட்ரால் பண்ணுறதுக்கு ரசிகர்கள் க இப்போ நீங்கள் ஒரே ஒரு சின்ன புள்ளியை மாற்றி சொல்லிட்டீங்கனாலும் போய் கூகுளில் போய் அதில் போய் இதில் போய் சர்ச் பண்ணி இதெல்லாம் அது அப்படி இது இப்படி இது இந்த காலம் அது அந்த காலம் எல்லாம் பிரித்து மேய்ஞ்சிட்றாங்க. இப்போ முந்தி மாதிரியெல்லாம் ஏமாற்றிட்டுலாம் போக முடியாது. அதாவது இதில் விஷயம் கண்டுபிடிச்சிட்ட மக்கள் கண்டுபிடிச்ச விஷயம் ட்ரால் ஆகிட்டு இருக்கிற விஷயம் என்னென்னா, அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பிப்ரவரி மாதத்தில் தான் அந்த என்னை அறிந்தால் படமே ரிலீஸ் ஆயிருக்கு. அது ஓகே. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அக்டோபர் மாதத்துல தான் க நானும் ரவுடி தானே ரிலீஸ் ஆயிருக்கு. அப்போ ரிலீஸ் ஆகாத ஒரு படத்தை அஜித் எப்படி பார்த்துருப்பாரு? கனவுல பார்த்துருப்பாரா? அதான் நான் சொன்னேன்ல, பயாஸ்கோப் அங்கேயும் ஓட்டி காமிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். இப்படி எல்லாருக்கும் பயாஸ்கோப் ஓட்டி காமிச்சு ரீல் விட்டு ரீல் விட்டு அப்படியே பண்ணிட்டு இருக்கிறார் Vignesh sivan.
கவு கவுண்டமணி சொல்கிற மாதிரி எப்பா போதும்பா அந்த விட்ட ரீல் அந்து போச்சுங்கிற மாதிரி.
ம் ஆமாம் ஆமாம்.
ஓப்பா ஆக்சுவலி மேபி அவர் படம் பார்த்து சொல்லியிருக்கலாம் உண்மையிலே அஜித் சார்.
அதாவது இப்போ
ஆனால் பிறகு சொல்லியிருக்கலாம் அவர். ஆனால் என்ன இருந்த சமயத்திலே சொன்னாருங்கும் போது தான் மாட்டிக்கிட்டாரு.
ஆமாம், அதாவது நீங்கள் உண்மையை சொல்லும்போது நீங்கள் வந்து எதுக்கும் ப்ரிப்பேர் பண்ணி போக வேண்டாம். பொய் சொல்லும்போது ரொம்ப தயார் பண்ணி போகணும். எவ்வளோ தயார் பண்ணி போனீங்கனாலும் அது ஏதாவது ஒரு சின்ன லூப் ஹோல் கிடச்சிரும். அதே மாதிரி லூப் ஹோல் கிடச்சிருச்சு. இப்போ பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ வடிவேலு ஒரு மூத்திர சந்தில் வச்சு அடி அடி நடிப்பாங்க பார்த்தீங்களா? அடித்தோடனே வெளில வந்தோடனே, டேய் என்னை அடித்து அடி அடின்னு அடித்தான்டா, கடைசியில் ஒருத்தன் சொன்னான்டா இவன் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான் போலடா அப்படின்னு சொன்னான்டா, அதுதான்டா எனக்கு ரொம்ப வருத்தமான்னு சொல்லுவான்ல. அந்த மாதிரி விக்னேஷ் சிவனை வந்து இப்போ வந்து ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. ஆனால் தாங்குவார், வடிவேலு மாதிரி தாங்குவாருன்னு நினச்சிட்டாங்களோ என்னமோ தெரில.
ரவுண்ட் டேபிளுக்கு போது இப்போ உண்மையான ரவுண்ட் டேபிளோட மீனிங் இதானா? இல்லை ரவுண்ட் டேபிளுக்கு மாதிரி ரவுண்டு கட்டி இல்லை, அது உண்மையிலேயே அவர் தெரிஞ்சு பேசினாரா தெரியாமல் பேசினாராங்கிற மாதிரி ஏதோ சர்ச்சையாக மாதிரி ஐடியை டீஆக்டிவேட் பண்ணுற அளவுக்கு பண்ணி விட்டாங்க சார்.
ஆமாம்
ஆனால் இப்போ நயன்தாராவுமே தொடர்ந்து சர்ச்சைகளில் சிக்கி சிக்கி வர்றாங்க. இப்போ டக்குன்னு பார்த்தா விடாமுயற்சி கதை வந்து திருட்டு கதை, அவங்களுக்கு பெருசாக பணம் கேட்டிருக்காங்க, ஒப்படைக்குமா, விடாமுயற்சி ரிலீஸ் ஆகுமான்னு ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு இல்லையா? இதெல்லாம் எதனால் தெரியுமா? நீங்கள் விக்னேஸ்வரனை தூக்கிட்டீங்களா, nayanthara விட்ட சாபம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டுருக்காங்க.
ஆமாம், அவங்க மூக்குத்தி அம்மன் ஒரு படத்தில் நடித்தாங்கல்ல, மூக்குத்தி அம்மனா அவங்க வந்து சாபம் கொடுத்துருக்காங்க அஜித்துக்கு லைக்காக்கு. நீங்கள் வேற ஏங்க, அதாவது சொல்லக்கூடாது, வேண்டாம்.
சொல்லக்கூடாது வேணாம் அப்படிங்கிற மாதிரி அப்படி இல்லை சார்.
சொல்லுவாங்க,
சொல்லுவாங்கன்னா
அது விடுங்க, பார்த்துக்கலாம்.
சரி ஓகே, நீங்க இருந்தாலும் பெரிய மனுஷன் சொல்றீங்க அப்படிங்கும் போது அங்கேயே அப்ரூவ்ட்டா அந்த இடத்துல கட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி கட் பண்ண. இருந்தாலும் இப்போ nayantharaவை சுத்தி தொடர்ந்து ஒரு கான்ட்ரவர்ஷியல் வந்துகிட்டே இருக்குல்ல, ஏன் என்ன காரணம்? இல்லை ஏன்னா இப்போ நான் முன்னாடியே கேட்டேன், Vignesh sivan வந்து திருமணம் செய்ததால் nayantharaவுக்கு பலனா, ஆனால் nayantharaவுக்கு திருமணம் செய்தால் Vignesh sivanக்கு பலனாங்கிற ஒரு டிபேட்லாம் போயிட்டு இருந்தது. ஆனால் ரெண்டு பேருக்கும் பலனுங்க விடுங்க, அவங்க பாட்டு சந்தோஷமா இருந்துட்டு போய் விட்டலாம். நான் வாலண்டியராக வந்து வாயை கொடுத்து மாட்டிக்கிறாங்களோங்கிற மாதிரி தனுஷ் மேட்டரில் கூட அந்த அவங்க காப்பிரைட் கேட்குறாங்க, ஸ்டோரியில் போடுறாங்க. முதல்ல வரும்பொழுது டக்குன்னு nayantharaவுக்கு ஒரு பெரிய ஒரு க்ரௌட் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அப்படியே தலைகீழ திரும்புது, கோர்ட்டுக்கு போனாலும் அப்படியே தலைகீழ மாறுது இல்லை. தொடர்ந்து சர்ச்சைகளில் மாட்டிக்கிட்டே இருக்காங்களே, என்ன காரணம்?
அதாவது வந்து நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் அவர் வந்து ரஜினிகாந்த். அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தார். எதையுமே தலைக்கு ஏற்றிக்கல. எதையுமே நீங்கள் வந்து புகழையோ பணத்தையோ இல்லை வந்து காரு பங்களா இந்த மாதிரி வசதிகள் வந்துருச்சு, இத்தனை கோடிகள் நமக்கு சொத்து சேர்ந்துருச்சு அப்படி இப்படின்னு நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் தலைக்கு ஏறிடும். நான் தலகணத்தை வேறு விதமாக சொல்கிறேன். அப்படி வரும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம தான் எல்லாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஒரு மமதையும் ஆட்டோமேட்டிக்காக யாராக இருந்தாலும் க்ரியேட் ஆகும். அப்படி மமதை க்ரியேட் ஆயிடுச்சுன்னா அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் யாரை பார்த்தாலும் அடிக்கணும்னு தோணும். அவன் ரோட்டில் சும்மா போயிட்டுருக்கான், அவன் ஏன் சும்மா போயிட்டுருக்கான்னு கேளு அப்படின்னு கேட்க சொல்லுவோம். சைக்கிளில் எவனா சும்மா போயிட்டுருப்பான், Vignesh sivan கூப்பிட்டியோ காரை இறங்கி அவன் ஏன் சும்மா போயிட்டுருக்கான்னு கேளு, என்னன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ம மென்டாலிட்டி மைண்ட் அப்படி ஆயிரும். அதாவது மைண்டு வந்து வேலை கொடுக்கறது. நீங்கள் வந்து சார் ஒரு விஷயத்தில் வந்து நினச்சி ஸ்டக்கப் ஆகிட்டிங்கன்னா, நீங்கள் எதுக்காவது ஒன்று அடிமை ஆகிட்டிங்கன்னா, அது எதாக இருந்தாலும் சரி, குடி, போதை, கஞ்சா, எந்த பழக்கத்துக்கும் நீங்கள் அடிமை ஆகிட்டிங்கன்னா அது வந்து உங்களை அப்படியே கூட்டிகிட்டே போயிட்டுருக்கும். அப்படிதாங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம வந்து அதாவது நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. அவங்க அன்னைக்கு கா அன்னைக்கு வந்து கேரளாவிலேருந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் வந்து அரசு பேருந்தில் வந்து இறங்கி அன்னைக்கு வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கு நுழைஞ்சவங்க தான். இதை அவங்க நினச்சி பார்ப்பாங்களா இன்றைக்கி? அதனால் அவங்க இந்த மாதிரி சர்ச்சைகள்லாம் வரதான் செய்யும். அவங்க ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் நடக்க தான் செய்யும். இதை வந்து தவிர்க்க முடியாது. அவங்க அவங்களோட மென்டாலிட்டியை மாற்றிக்கணும். இல்லை, அது அது வந்து சார் எப்படின்னா, இப்போ வந்து விக்ன nayantharaவால் தான் Vignesh sivanக்கு அடையாளம். இதுக்கு முன்னாடி அவர் பெரிய படங்கள், ஒரு உதாரணத்துக்கு பொன்னியின் செல்வனோ இல்லை வந்து பாகுபலியோ அப்படி ஒரு இயக்குனராக பெரிய படங்கள் கொடுத்துருந்தான்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ அவர் வந்து இயக்குனர் Vignesh sivan சொல்லுவாங்க. இப்போ அவர் இயக்குனராக யாருமே அடையாளப்படுத்துறது இல்லை. தன்னையோடைய தன்னுடைய அடையாளங்களை இழக்கிறாரு. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. அதாவது வந்து nayantharaங்கிறவங்க எப்போவுமே இன்றைக்கி பெரிய உயரத்தில் இருக்காங்க. அவங்களுடைய நிழலில் போய் நீங்கள் இருக்கும்போது ஒரு ஆலமரத்தோட நிழலில் வந்து போய் வேறு ஒரு செடியை வச்சிங்கன்னா அது வளரவே வளராது. ஏன்னா அதுக்கு வெயில் படணும், அதுக்கு வந்து சரியான மழை பெஞ்சால் கூட தண்ணி கூட அந்த இடத்துல ப படர்ந்து நிற்கும். கீழே ஒரு செடி வளரும்போது அது வளராது. அந்த மாதிரி வந்து பெரிய பிம்பங்களுடைய நிழலில் போய் நீங்கள் நின்றுக்கிட்டீங்கன்னா உங்களோட அடையாளங்களை நீங்கள் இழந்துருவீங்க. இது விக்னேஷ் சிவனுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இது பொருந்தும். அதனால் நம்மளுடைய இண்டிவிஜுவாலிட்டின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் நம்ம வந்து நிற்கணும், நம்மளுடைய சஸ்டெயின் பண்ணணும் நம்ம இண்டிவிஜுவாலிட்டியில். அப்போ தான் நம்ம வெளியில் வர முடியும். ஸோ அந்த மாதிரி படங்களை இவர் எடுத்து காட்டணும். இப்போ ஆவேசம் மாதிரி ஒரு படம் நான் எடுக்கலாம்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ஒரு ஆவேசம் மாதிரி ஒரு படம் எடுக்கலாம். இப்போ பிரபி பிரதீப் ரங்கதா நாங்கள் போட்டு எல்ஐகேன்னு எடுக்கிறாரு.
ஆமா.
முதல்ல அது எல்ஐசின்னு வச்சுருந்தாங்க. அந்த தலைப்புலேயும் பஞ்சாயத்து. அவர் வந்து அந்த மியூசிக் டைரக்டர் ஒருத்தர் பஞ்சாயத்து பண்ணார். அதுக்கப்புறம் இப்போ எல்ஐகேன்னு மாற்றிட்டாங்க. எல்ஐசி கம்பெனிக்காரங்களே கூப்பிட்டு இதை வைக்காதீங்கன்ட்டாங்க, அப்ஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் எல்ஐகேன்னு வச்சுட்டாரு. தலைப்பாக இல்லை, என்னங்க எல்ஐகே லைக்கு. சரி, அதில் வந்து நீங்கள் ஆவேசம் மாதிரி ஒரு படத்தை எடுத்து ப்ரூவ் பண்ணுங்கள். உங்களுடைய அடுத்து வரப்போகிற படத்தில் நீங்கள் உங்களை டைரக்டராக முதல்ல நிரூபிங்க. நீங்கள் பாடலாசிரியராக, நயன்தாரோட கணவராக, நீங்கள் டைரக்டராக, நீங்கள் வந்து அப்பப்போ படத்துல எல்லாம் கொஞ்சம் சின்ன சின்னதாக தலையை காட்டுறாரு, நடிகராக, இல்லை வந்து நீங்கள் என்ன நீங்கள் என்னங்கிறத தனிப்பட்ட முறையில் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கொண்டு வாங்க. அப்போ தான் உங்களை மதிப்பாங்க.
நீங்க சொன்னதுல அந்த எக்ஸாம்பிள் நல்லா இருந்தது. இவர்களுடைய நிழல்ல இருக்கும்பொழுது இவர்களுக்கு தனி ஒரு அடையாளம் வராது. அப்படி இருக்கும்போது நிழல்ல இருக்கும்பொழுது அதனால் வர்ற நல்லதை நீங்க அனுபவிச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு ட்ரோல்களை நீங்க சிக்க வேண்டியதான் இருக்குங்கிறது தான் சொல்ல வர்றது.
கண்டிப்பாக இருக்கும், இருக்கத்தான் செய்யும்.
ஓகே, இருக்கணும், இருக்கத்தானே செய்யும் அப்படிங்கிறீங்களா? இனிமே நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
வணக்கம்.